ஏ பிரியா,
என்னங்க அத்தை?
என்ன குழம்பு வச்ச? வி நான் ஒரு குழம்பு வைக்கல, அதான் உன்கிட்ட வந்து வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, என்ன வைப்போன்னு தெரியாதா? சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல்லாம் வச்சிருக்கிறேன்.
ம், இல்லைனாலும் அப்படியே ரெண்டு கிலோ கறி எடுத்து சூப்பு வச்சு குழம்பு வச்சு கொடுத்துருவேன். சாம்பாரா வச்ச? எனக்கு சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும். அப்படியே உசுர கூட விட்டுருவேன் சாம்பாருக்கு. சரி
சரி, நான் சாம்பார் தரேன், உசுர விடுங்க.
ஆ சரி, நீ போய் முத கொஞ்சோண்டு சாம்பார் ஊத்திட்டு வா.
அப்படியே பேச மாத்துறது.
ஆமா, இதுக்காக நான் உசுர விட இன்னும் காணும் சாம்பார் ஊத்தப்படும்.
இந்தாங்க டிப்பன் பத்திரம்.
ஆ சாம்பார் சாம்பார்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு நான் உன்னைய மறக்கவே மாட்டேன். ஆ, சுட்ட பிடிச்சு நீ சொல்ல வேணாமா நீ?
எப்படி கொடுத்து அரை மணி நேரம் கழிச்சா சுட்டுச்சு. அது காலையில வச்ச சாம்பார், ஓவரா நடிக்காம போங்க.
நம்ம ஃப்ரெண்டு மாலதி. மாலதி,
என்னக்கா ஆளையே பார்க்க முடியல.
ஆமாடி, இன்னைக்கு குழம்பு வைக்கல ஒண்ணு வைக்கல. இந்த என் மருமகாரி மட்டும் சாம்பார் கொடுத்தா அதான் வாங்கிட்டு போய்க்கிட்டு இருக்கேன்.
பரவாயில்லையே, உன் மருமக கூட இவ்வளோ ஒத்துமையா இருக்கிற. என் மருமக கூட எப்ப பாரு சண்டை மட்டும்தான் வருது.
ஆ ஓ வாய்க்கு சண்டைதான் வரும். எந்த நேரம் எப்படி பேசணும்னு தெரியணும். என்ன மாதிரி இருக்கணும்டி. அப்பப்ப அவ ஏதாவது பேசும்போது நம்ம ஆ அப்படித்தான் ஆ இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நடிச்சுக்கிறணும்டி. நடிச்சாதான் நம்ம வாழ முடியும். இல்லைன்னு வச்சுக்க ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியாக்கா, நீ எனக்கு சீனியர்ல, நான் உன்கிட்ட தான் கத்துக்க முடியும்.
ம்.
சரி சரி, நீ உன் மருமக கொடுத்த சாம்பாரை ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவ, போய் சாப்பிடு.
சரி சரி, சாப்பிட்டுக்கிறேன். நம்ம நாளைக்கு ஒரு மகாநாடை போட்டு நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து பேசி முடிவு பண்ணலாம், மருமக காரியெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணணும். சரி வைக்கட்டுமா?
சரி சரி.
ம். பிரியா,
என்னத்த அதுக்குள்ள சாப்பிட்டீங்களா?
ஆ சாம்பார் ஊத்தி சாப்பிட்டேம்மா. நீ வச்ச சாம்பார் மாதிரி இந்த உலகத்துல யாராலும் வைக்க முடியாது. அப்படியே ஒரு தட்டு தின்றவன் இன்னைக்கு ரெண்டு தட்டு தின்ன தெரியுமா?
பார்த்த எதுக்குமே எண்பது கிலோல இருக்கீங்க, ரெண்டு தட்டு சாப்பிட்டு நூத்தி அறுபது கிலோக்கு போயிட போறீங்க.
உன்கிட்ட ஒரு சாம்பார் வாங்கி தின்னதுக்கு இவ்ளோ பேச்சா? பாப்பா.